ஜிம்முக்கு போகிறவங்க அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. புரோட்டீன் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதிகமான ரத்தமும் இருக்கும். இது என்னன்னு தெரியல, இதில் மூக்கில் ஏதோ ஒன்று சென்சார் உண்டோ என்ன ஒன்றுன்னு தெரியல. பெரிய இருக்கிற கோடு தாங்க இது அழகே. கொஞ்சம் போடுறேன், ரொம்பலாம் மசாலா இதுக்கு போட வேண்டாம். ஒரு நாள் ரொம்ப இருக்குல்ல மீன். இப்படி அழகாக எடுத்துட்டா
பொடி ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக கரைச்சி வச்சிருந்தோம், அதை ஊற்றிக்கலாம்.
உப்பு போட்டு அங்கிட்டு ஒரு பரட்டு இங்கிட்டு ஒரு பரட்டா.
ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இதை பாருங்க, சூறை மீன். சூறை மீனில் ரொம்ப வகை உண்டு. இது வந்து வரிச்சூறை. இந்த சூறையை வந்து சுக்கா வைக்க போகிறோம். எப்படி சுக்கா வைக்கிறேன்னு பாருங்கள். எனக்கு பொதுவாக இந்த சூறை மீன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சூறை மீனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறவங்க அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. எதுக்குன்னா இந்த மீனில் தான் அதிகமான புரோட்டீன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது போக மீன் வகையிலேயே இந்த மீனில் தான் அதிகமான ரத்தமும் இருக்கும். இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ நம்ம போட்டில் வந்தாலும் இந்த மீனை எடுத்துகிட்டு வந்து நான் குழம்பு வைப்பேன். ஆனால் அருணாக்கு பிடிக்காது. ஒரு சிலருக்கு இந்த மீன் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. நீங்கள் நாகர்கோவில் சைடோ கன்னியாகுமரி சைடெலாம் போயிட்டீங்கன்னா இந்த மீனை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஒரு வகை மீனில் இந்த சூறை மீனும். இதில் வந்து ரொம்ப வகை எலிச்சூரை இருக்குது, காக்காச்சூரை இருக்குது, வரிச்சூரை இருக்குது, டியூனா பீஸ்னா எல்லோ டியூனான்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நல்ல காஸ்ட்லியான மீன். இந்த மீனை நான் இப்போ வெட்ட போகிறேன்.
இது என்ன பேர் சொல்லு அப்போ?
இது வந்து வரிச்சூரை மீன், சரிங்களா?
ம்.
இந்த வரி வரியாக விழுந்திருக்கு, அதனால் வரிச்சூரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து விலை வந்து நார்மலாக தான் போகுங்க. இது வந்து நம்ம போட்டில் வந்தது தான். இதை வெட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லு.
எலிச்சூரை எவ்வளோ போகும்?
வெளிச்சூரை குட்டிகோன்னு இருக்கும், எலி மாதிரி கிடக்கும். ஆமாம், மீன் வகையில் இந்த மீன் மட்டும் ஒரு வித்தியாசமான பிறவின்னு சொல்லலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வலையில் பட்ட உடனே இந்த மீன் வந்து செத்துரும். ஒரு ரெண்டு துள்ளு துள்ளு துள்ளுன உடனே செத்துரும். மற்ற மீன் கூட வலையில் பட்டு உயிரோடு இருக்கும். அது பாட்டில் துடிச்சிட்டு இல்லை ஏதோ ஒன்று பண்ணிட்டாலும் இருக்கும். இந்த மீனை வந்து உயிரோடு பிடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா வலையில் வந்து மாட்டிட்டுன்னு சொன்னீங்களா செத்துருங்க. போய் முட்டுனாலே இது என்னன்னு தெரியல, இதில் மூக்கில் ஏதோ ஒன்று சென்சார் உண்டோ என்ன ஒன்றுன்னு தெரியல, இது முட்டினாலே செத்துரும். இந்த சூறையை பொறுத்தளவு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் வலையில் வந்து சரிட்டு உயிரோடு வருது, தூக்கி போடுவோம்னு போடுவோம், போட்டோன்னு செத்துரும். வித்தியாசமான மீன். வாங்க வெட்டுவோம். இது வந்து நான் இப்போ சதையை மட்டும் தான் எடுக்க போகிறேன். சுக்காவுக்கு வந்து நமக்கு சதை மட்டும் போதும், மற்ற இது எதுவுமே தேவை கிடையாது. செமையாக இருக்குங்க. நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சூறை மீனை
வரி அங்கன மட்டும் தான் இருக்கு.
ஆமாங்க, ஒன்று சூறை மீனில் இந்த இடத்துல இதில் மட்டும் செவுள் இருக்கும். இங்கே வந்து செவுள் எதுவுமே இருக்காது. இந்த இடம் மட்டும் தான் செவுள். அது வந்து இப்படி தான் வெட்டுவாங்க. சதை நல்லா கட்டியாக இருக்குங்க அவன்கிட்ட.
தோலை உரிச்சிடலாமா?
ஆ தொலி ஆமாம், உரிக்கலாம், உரிக்கணும் உரிக்கலாம், பார்ப்போம் நம்ம எப்படி.
சூரனாலே உள்ள சிவப்பாக தான் இருக்குமா சதை?
ஆமாம், அதுக்குன்னு தனி பிறவி இல்லை அது.
இதில் தானே மாசி கருவாடு செய்வாங்க.
ஆமாம், நம்மகிட்ட மாசி கருவாடும் இருக்குன்னா இந்த இப்படி சூறையில் தான் நம்மளுக்கு வந்து செய்வாங்க. ஏன்னா இது எல்லாமே நல்லா தரத்து சூறையாக, அதனால இது வந்து எக்ஸ்போர்ட் போகும்.
மாசி கருவாடு எப்படி செய்வாங்க?
மாசி கருவாடு வந்து அவிப்பாங்க. இந்த சதையை வந்து வெட்டி எடுத்துட்டு அவிச்சு அது வந்து நல்ல புகையில் வந்து பாடம் படுத்துவாங்க.
ம் ம்
பாடம் படுத்தி வைப்பாங்க. அது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது மாசி கருவாடு.
ஆனால் அந்த கருவாடை வச்சு குழம்பு வைக்க முடியாதுல்ல?
குழம்பு வைக்க முடியாது.
அதை சொல்லுங்கள், நிறைய பேர் வாங்கிட்டு குழம்பு வச்சு பார்க்காங்க.
ஐ, குழம்பு யாரும் வச்சிடாதீங்க. சூறை மீனை மாசி கருவாடை அது வந்து நீங்கள் வந்து தொக்கு மாதிரி தான் வைக்கணும்.
தொக்கு இல்லை, சம்பல். என்ன துவையல் இல்லைன்னா சம்பல்.
சம்பல் வைக்கணுமா? தவிலா மீனை வந்து சின்ன சின்னதாக வெட்டிட்டேன் பாருங்கள். ஒவ்வொரு மீன் பீஸையும் பார்த்துங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அதோட அந்த வரி வரியாக இருக்கிற கோடு தாங்க இது அழகே செம்மையாக இருக்கும். மீன் வெட்டுறதை காமிக்க முடியல, ஏன்னா இந்த மீனில் வந்து ரத்தம் வந்து அதிகமாக வரும், அதனால காமிக்க முடியல. மற்றபடி சூப்பராக இருக்கும். அப்படியே இதெல்லாம் பச்சை மீனாக சாப்பிடுவாங்க. ஜாப்பனீஸு, சைனா இங்கிட்டலாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா மீன்? அந்த லேயர் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூற மீன் பிடிச்சவங்க, பிடிக்காது அதான் ரொம்ப பேர் சொல்லுவாங்களே.
பிடிக்காதவங்களும் சொல்லுங்கள்.
சூற மீன் சுக்காக்கு முதல்ல வந்து மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவுனோன்னா கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கும். கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு கலர் இருக்கும். கழுவி எடுத்துட்டு முதல் எடுத்தோன்னு நாங்கள் வந்து பொரிக்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து வைப்பாங்க. நாங்களும் ஒரு ஸ்டைலில் வைக்கிறோம். முதல் எடுத்தோன்னா வத்தப்பொடி போட்டுக்கிறேன். மீன் ரொம்ப தான் இருக்குது, ஒரே மீன் தான்.
போதும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு நம்ம மற்றபடிலாம் போடுவோமா?
ஆமாம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம். மஞ்சள் பொடி இல்லை கழுவிட்டா
பாக்கெட் போடணும்.
மஞ்சள் பொடி கொஞ்சம்.
போதும்.
சீரக பொடியும் நான் போட்டுக்கிறேன். நம்ம அதுலேயும் சீரக பொடி, மஞ்சள் பொடி, வத்தப்பொடி எல்லாமே சேர்ப்போம். கொஞ்சம் போல் உப்பு, மிளகு பொடி கொஞ்சம்,
மிளகு அந்த கொடுத்துட்டு வா. இந்த வாரேன்.
மிளகு பொடி, உப்பு கொஞ்சம் போடுறேன். நீங்கள் அப்புறமும் உப்பு சேர்ப்பீங்க, இப்பவும் கொஞ்சம் உங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க. போட்டு நம்ம பெரட்டி எடுத்துக்கிறோம். இதுக்கு லேசான மசாலாவே போதும். ரொம்பலாம் மசாலா இதுக்கு போட வேண்டாம்.
லெமன் வேணுமா? வேண்டாம்ல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதில் புளிஞ்சு விட்டுக்கிறோம்டா.
விரவிட்டு பொரிச்சு.
இதை நல்லா விரவிட்டேன். விரவிட்டு அதை பொரிக்கும் போது நான் காட்டுறேன்.
சரி,
இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. மசாலா தடவணும்னு அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருப்பாங்க.
சாப்பிட்ற வேண்டியதானே. அப்படி எடுத்து இதை சுட்டு திங்க முடியாதோ?
பார்த்தீங்களா, அல்வா பீஸ் மாதிரி இருக்கா? சுட்டு திங்கலாம்.
க்ரில்லு போட்டு குச்சியில் குத்தி சுட்டுறலாம்னா இதை.
ஆ திங்கலாம். குச்சியில் ஊற்றி சுட்டலாம். இப்படி மசாலா வச்சு நம்மளை குச்சியில் ஊற்றுறதான் உட்காந்து இது பண்ண முடியல.
பொறுமை காணலை.
பொறுமை காணல சுட்டு திங்க. இதை சுக்கா இப்போ சுக்கா வச்சு நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சுன்னப்ப, வருடங்கள் ஆயிட்டு.
வருடம் ஏன்னா எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காதனால எட்டு வர்றதில்லை.
எடுத்துட்டு இதே எங்கள் அம்மா கிட்ட வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருப்போம் நாங்கள். என்ன கீழே விழுந்துகிட்டே இருக்க. அவ்வளோதான், மசாலா தடவியாச்சுங்க. வாங்க இப்போ பொரிச்சிருவோம்.
இந்த மசாலா போட்டதை இப்போ பொரிச்சு எடுத்துடலாம்.
இருக்கு ஒரு நாள் ஆயிருமே, ரொம்ப இருக்குல்ல மீன். ஐயோ வளையுது இப்போ மீன்.
ம்
வந்து சூப்பராக பொரித்து எடுத்துட்டோங்க. ஆனால் மீனில் வந்து நாங்கள் உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் நாங்கள் உப்பு சேர்ப்போம். நீங்களும் இதே மாதிரி அழகாக பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சுக்காவில் போட்டு கிண்டும் போது வந்து உடையாமல் இருக்கும். இல்லைண்டா நீங்கள் நார்மலாக போடும்போது நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம், அது உடஞ்சிரும், அடி பிடிச்சிச்சுன்னா. இப்படி அழகாக எடுத்துட்டா செம்ம பீஸ்.
ஊற்றிக்கலாம். எப்படி போகலாம். வெங்காயத்தை பொடிச்சு வெட்டி வச்சிருக்கு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சிட்டோமா. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அதனால கொஞ்சம் கூடமாகவே போட்டுக்கலாம். நான் அப்புறமும் போடணும்.
ஏன் அப்புறம் இது போடணும்? டேஸ்ட் பார்த்துட்டா
ஆமாம், நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். இதில் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்படி அதில் உரப்பு இருக்கா?
கொஞ்சம் இருக்குது, போடலாம். பத்தப்படி சேர்த்துக்கிறணும்.
2 கரண்டி. அப்புறம் வேணா பெப்பர் போட்டுக்கிடுவோம் நம்ம. அப்புறம் மல்லிப்பொடி ஒரு 3 ஸ்பூன், சீரக பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில்
ம்
கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கரைச்சி வச்சுருந்தோம், அதை ஊற்றிக்கலாம்.
இது நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும்.
வந்ததுக்கப்புறம்
அதுக்கப்புறம் மீனை போடுவோம்.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதானா?
மீனை போட்டுட்டு தேங்காய் பால் ஊற்றுவோம். கொஞ்சம் தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுருக்கலாம்.
ம். ஆமாம்,
இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். புளி தண்ணிலாம் வற்றிட்டு இப்போ இந்த டைமில் இந்த மீனை போட்டுருவோம். மீனை ஃபுல்லாக போட்டுடலாம்.
நல்லா அல்வா துண்டு மாதிரி விழுது. என்ன கலகலன்று கலகலண்டு விழுகுது.
அல்வா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும்.
எல்லாம் ஒன்று தாம்மா, எல்லாரும் சொல்லி பழகிட்டாங்க, நம்மளும் அதே மாதிரி சொல்லுவோம். இப்போ போட்டு அங்கிட்டு ஒரு பரட்டு இங்கிட்டு ஒரு பரட்டா,
ஆமாம், இன்னும் உடையாது, பொரிச்சிருக்கோம்ல.
அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்குல்லப்பா பார்க்க.
மட்டன் மாதிரி இருக்கோ,
ம், அழகாக இருக்கு.
அழகா இருக்கு.
எச்சி ஊறிட்டு இருக்கு.
இப்போ வட்டியாச்சா?
ம் ம்.
நல்லா மசாலாவோட விரவியாச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
தேங்காய் பால் வத்துற வரைக்கும் கிண்டணுமோ?
ஆமாம், வற்றி எண்ணெய் பிறண்டு வரும்ல.
ம்
உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம்னா.
ம். இதே இது நீங்கள் நார்மலாக போட்டிங்கன்னா நேரம் மீன் வந்து இவ்வளோ கிண்டு கிண்டுனதுக்கு உடஞ்சிருக்கும். அதனால தான் கொஞ்சம் பொரிச்சு போட்டால் டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும்ண்ணா.
இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் புளி ஊற்றிருக்கோம். டேஸ்ட் பார்த்து சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு.
ம். கொதிச்சுட்டு
வத்தணும்னு சொல்லியிருக்கேன், கொதிச்சுட்டான்.
பசிக்கில்ல.
பசிக்கும், டேஸ்ட் பார்த்துக்கிறேன்.
ம். ஆ பாருங்கம்மா.
உரப்பாக இருக்குடே.
அதுக்கே மூஞ்சி அப்படி போகுது.
உரப்பு கொஞ்சோள போட்டுக்கிறேன்.
என்னது?
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்.
மிளகு பொடி வேண்டான்னு நினைக்கிறேன்.
வேண்டாம் போ. இவங்களுக்கெல்லாம் உரப்பு அவ்வளோ பிடிக்காது.
வேணும்னா மிளகு பொடி போட்டுக்கலாம்.
ம்.
யாரோ உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம். அவளோட இருக்கீங்க என்ன?
எண்ணெய் பரண்டு வந்துட்டு பாருங்க.
இப்படி என்ன பண்ணணும்னு எடுத்துட வேண்டியது தானே?
எச்சு ஒரு உச்சு உச்சுன்னுக்கிட்டே இருக்கு அப்போலேருந்து.
எச்சு ஊறிட்டே தானே இருக்கு அப்போல இருந்து. சூற மீன் இல்லைம்மா, எனக்கு பிடிக்கும்லம்மா.
சுக்க வச்சதுனால எனக்கு பிடிக்கும். நல்ல எண்ணெய் பரண்டு இப்படி வந்தோடனே எடுத்துட வேண்டியதான்.
ம். ம்.
சுக்கா ரெடி. இரு இரு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. மல்லியில் தூவி இறக்கிற வேண்டிதான்.
ம்.
அவ்வளோதான், சுக்கா ரெடி. இன்னைக்கு என்ன குழம்பு சுக்காவுக்கு?
ரசம் வச்சுருக்கோண்ணா.
ரசம் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். சரி வாங்க சாப்பிட்ருவோம்.
சாப்பிடலாமா?
சாப்பிட்ருவோம்.
எல்லாரும் வெயிட்டிங் தானே?
அதே தான்.
சரி, அவ்வளோதான்.
சுக்கா ரெடி ஆகிட்டு அதுக்கேற்ற மாதிரி ரசங்க. நமக்கு ரசத்தை அப்படியே ஊற்றி ரசத்துக்கு இதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த குழு குழுன்னு ஊற்றிக்கிறோம் ரசத்தை. சுடுமே என்னம்மா ரசம் கொஞ்சம்.
இது என்னது?
அது சுக்காம்மா, மீன் சுக்கா.
சுக்கத்தாங்கல்ல.
இரு தர்றேண்ணா.
ரசம் இத்தனை.
சுக்கா பாருங்க எப்படி இருக்குண்டு.
கொஞ்சம் ஊத்துங்க.
போதும் பாப்பா, பகையே ஊற்றாத. ஏதோ மட்டன் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, கறியோட லேயர்லாம். அப்படியே மட்டன் கிரேவி மாதிரியே இருக்குடா. சூப்பராக இருக்குது. ரசத்துக்கு அதுவும் சூப்பராக இருக்குங்க.
இங்கே உட்காரீங்களா? அதை வைக்கவா?
மிளகா கஞ்சியாக குடிங்க, மிளகா திங்க. அப்படி ஒரு கடி கடிச்சாங்க. சூடாக இருக்குது, சுட சுட இருக்கு. அப்பா, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சுக்கா. அப்படியே இது மட்டனா இல்லை மீனானே நீங்களே கேட்பீங்க எப்படி இருக்கும். தெரியல, செம்ம டேஸ்ட்டு. நாங்கள் எப்படி செஞ்சோமோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி சூறை கிடச்சுன்னு கண்டிப்பாக வாங்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து 2 தட்டு நான் சாப்பிட்டு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி சுக்கா வைப்பீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப பேர் வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, கமெண்ட்ஸ் எதுவும் அந்தளவு பண்ண மாட்டேங்கிங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து எங்களுக்கு என்ன குழம்பு வைக்கலாம், என்னது வச்சு காமிக்கலாம் அப்படிங்கிறது தோணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா பாப்பா வீட்டு வா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, பாய்.